Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
ஏய், எதுக்குடி 28,000 செலவு பண்ணிருக்க?
ஏன்னா it's my choice. It's my choice. It's my choice. My choice.
Biggest Yuvan concert ever, Yuvaniverse. Tickets filling fast. Book yours on Kin app.
நம்ம புதுச்சேரி சிஎம் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இதை பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
ஏன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸரு ஹையர் அத்தாரிட்டியில் இருக்கிறவங்களுக்கு யார் ஆர்டர் கொடுப்பாங்கன்னே தெரியாத ஒரு கேவலமான ஆட்சி இன்றைக்கு நடக்குது. தமிழ்நாடு காவல்துறை இன்றைக்கு கையிலே வைத்திருக்கிற இந்த பொம்மை முதலமைச்சர் அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டால்
என் நெஞ்சில் குடியிருக்கும்
இல்ல, ஸ்வீப் பண்ணணும்னா 4 முனை போட்டியா இருக்கு, அது நடக்குமா?
சரி, அது வந்து ஒரு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது, புரியுதுங்களா? சரி, அது ஒரு 4 முனை.
இல்ல சிம்பல் எங்களுக்கு வரப்போகுது, அந்த சிம்பல் வரும்போது நாடே வியக்கிற வண்ணம்.
ஆனால் 4 முனை போட்டி என்று சொல்லுவது இன்னும் அவங்க நிரூபிக்கப்பட்ட ரெக்கார்டு இல்லைன்னு நான் சொல்றேன், அவ்வளவுதான். மற்றபடி இப்போ நாம் தமிழருக்கு அப்படி ஒரு ரெக்கார்டும் இருக்கு. பட் இவங்கெல்லாம் வந்து ஆட்சி அமைக்கக்கூடியவர்களா என்று கேட்டால் அதுக்கு 4 முனை இல்லை, அது 2 முனை போட்டி தான்.
நமக்காக வந்தவர் எம்ஜிஆர், அவரை தமிழ்நாட்டுல மிஸ் பண்ணிடாதீங்கன்னு நமக்கு அலர்ட் பண்ணதே புதுச்சேரி தான்.
திரும்ப திரும்ப எம்ஜிஆர் அவர்களுடைய பேரை கோட் பண்ணிக்கிட்டே இருக்கார்.
விஜய் கட்சி தொடங்குகிறார், அவரும் என்ன சொல்லுகிறார்?
எம்ஜிஆர்
எம்ஜிஆர். தமிழ்நாட்டிலே கடந்த இந்த 50-60 ஆண்டுகளுக்குள்ளாக கட்சி தொடங்கிய யாராவது ஒருவராவது கருணாநிதி போல் ஆட்சி அமைப்போம் என்று சொன்னதுண்டா? நீங்க வந்து அற்பத்தனமா பேசுறாங்க. தவெக கூடிய அதிமுக தொண்டன் கையில கொடுத்துட்டாங்க, பைத்தியமா பிடிச்சிருக்கு எங்களுக்கு.
தவெக திரும்ப திரும்ப திமுகவா தவெகவா அப்படின்றத கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
இல்லை, அது ஒரு பெரிய விஷயமாவே எங்களுக்கு இல்லை. இப்போ பார்க்குற வரைக்கும் 2ஆம் இடத்துல திமுக வருவதை பார்க்கிறோம். திமுகவுக்கும் தவெகவுக்கும் அந்த 2ஆம் இடத்துக்கு இவங்க 2 பேத்துக்குள்ள போட்டி இருக்கு.
இன்று விஜய் அவர்கள் வந்து புதுச்சேரியில பேசியிருக்காரு. கரூருக்கு பிறகாக ஒரு 72 தினங்களுக்கு பிறகு புதுவையில அந்த மாநிலத்தினுடைய பிரச்சனைகளை எல்லாம் பேசியிருக்காரு. எதிர்பார்த்த மாதிரி இங்கேயும் கூட்டம் இருக்கு, அதுக்கான நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுது, தொடர்ச்சியா எங்களுக்கு அந்த அழுத்தம் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனாலும் புதுச்சேரி காவல்துறை வந்து எங்களுக்கு இந்த ஏற்பாடுகளை செஞ்சிருக்கு, திமுக காவல்துறை இங்க இருந்து பார்த்து கத்துக்கணும் அப்படின்ற விமர்சனங்களை எல்லாம் வைக்கிறார். இன்னைக்கான பேச்சை எப்படி பாக்குறீங்க?
காவல்துறை கற்றுக்கணும்னா அது நாங்களே சொல்கிறோம். காவல்துறை வந்து தமிழ்நாட்டின் காவல்துறை அளவுக்கு ஒரு தலை சிறந்த காவல்துறை, உளவுத்துறை எனக்கு தெரிந்து இந்தியாவில் இல்லை. அவ்வளவு நுட்பமாக பயிற்சி பெற்ற, அவ்வளவு டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணக்கூடிய ஊழியர்களை வைத்திருக்கிற ஒரு காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை, உளவுத்துறை அப்படியானது தான். ரொம்ப கடினமான வழக்குகள், கண்டே பிடிக்க முடியாத வழக்குகளை எல்லாம் ஒரு காலத்திலே கண்டுபிடித்தவர்கள் தான் இந்த காவல்துறையைச் சேர்ந்தவர்கள். மிக மிக கொடூரமான ரவுடிகளை எல்லாம் அவர்களுடைய களத்திற்கே போய் சந்தித்தவர்கள் தான் தமிழ்நாடு காவல்துறையைச் சேர்ந்தவர்கள். நெஞ்சுரத்தோடு நின்றார்கள். காக்கி சட்டை போட்டு இருக்கிற அந்த அந்த திமிரோடும் அந்த ஒரு தனக்கே உரிய அந்த தன்னை உறுதித்தன்மையோடும் நின்ற காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் நம்மவர்கள். ஆனால் இன்றைக்கு இந்த 4.5 ஆண்டுகளில் இப்போ விஜய் சொல்லுகிறதைப் போல, நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருப்பதைப் போல, இந்த காவல்துறையினுடைய மாண்பை குறைத்திருக்கிறார் இந்த முதலமைச்சர். ஏன்னா ஒரு போலீஸ் ஆஃபீஸரு ஹையர் அத்தாரிட்டியில் இருக்கிறவங்களுக்கு யார் ஆர்டர் கொடுப்பாங்கன்னே தெரியாத ஒரு கேவலமான ஆட்சி இன்றைக்கு நடக்குது. முதலமைச்சர்கிட்ட ஆர்டர் வருமா, துணை முதலமைச்சர்கிட்ட வருமா, இல்லை துணை முதலமைச்சருடைய கைத்தடிகளாக 4 பேர் சுற்றி கொண்டு இருக்கிறார்கள் தமிழ்நாட்டுக்குள்ள, சென்னைக்குள்ள, அவங்ககிட்ட இருந்து ஆர்டர் வருமா, இல்லை கிச்சன் கேபினெட்லேருந்து ஆர்டர் வருமா, இல்லை வேற யாராச்சும் கிட்ட இருந்து ஆர்டர் வருமா, எதுவும் தெரியாது. அப்படி ஒரு காவல்துறையை இன்றைக்கு மாற்றி காவல்துறையினுடைய எஃபிஷியன்சி குறைக்கப்பட்டு காவல்துறையிலே இருக்கிறவர்களுக்கே மிகப்பெரிய மன அழுத்தம் வருகிற நிலை வந்து காவலர்களை நீங்கள் பணிபுரிய முடியாது என்கிற அளவுக்கு நாம் இந்த சமயத்தில் பார்த்தோம். இவங்க ஆட்சி காலத்தில் தான் சப் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் ரிசைன் பண்ணிகிட்டே போனார் முக்கிய வழக்கை விசாரித்து கொண்டு இருக்கிற போது. ஒருத்தர் வந்து என்னோட ஜீப்பை எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி நடந்தே காவலர் வந்து நின்று இந்த அரசு அன்றைக்கு நடத்தி கொண்டு இருக்கிற இந்த பேயாட்டத்தை எல்லாம் சொல்லி விவரிச்சாங்க. அப்படி நிறைய காவலர்களுக்கு அவங்களுக்கே பிரச்சனை. காவல்துறை பெண் அதிகாரிக்கு பாலியல் சீண்டல், அந்த அம்மா அழுதுட்டு போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து 2 நாள் கழித்து அவனை கைது பண்ணி அந்த கேஸ் அந்த அம்மாவே வாபஸ் வாங்கிட்டாங்க. போலீஸ் ஆஃபீஸர் அவங்களே கேஸ் வாபஸ் வாங்கிட்டாங்க. எந்த அளவுக்கு கவர்மெண்ட் லட்சணம் நடக்குதுன்னு பாருங்க. எனவே காவல்துறையினுடைய மாண்பு இந்த 4.5 ஆண்டுகளில் குறைக்கப்பட்டிருக்கிறது என்பது உண்மை. இவர்கள் பக்கத்து மாநிலத்தில் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் எல்லாம் இல்லை. நீங்கள் புதுவையில் இருக்கிற காவல்துறை நல்ல காவல்துறை தான். நம்ம அவங்கள இன்னைக்கு அந்த அம்மா ஒரு நம்ம இன்னைக்கு கூட ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அம்மா லேடி அவங்க புதுவையில் அவங்க ரொம்ப அழகாக திரு ஆனந்த் அவர்களை ஹேண்டில் பண்ணாங்க. அவங்க சொல்கிறாங்க, 40 உயிர் போயிருக்கு, ஏன் நான் என்ன டியூட்டி என்ன வேலை பார்க்கணும் நீங்கள் எனக்கு சொல்லாதீங்க என்று அவர்கள் சொல்கிறாங்க. அது அந்த வார்த்தைகள் கொஞ்சம் தடிச்சிருந்தாலும் கூட அவங்க அந்த பொறுப்புணர்ந்து வேலை செய்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு காவல்துறை கரூரில் என்ன சொல்லிடுச்சு அப்படின்னா, நாங்கள் தடுத்து நிறுத்தணும்னா எங்களை பார்த்து பயந்துட்டாங்கன்னு இவங்க சொல்லிடுவாங்க, திமுக எங்களை பார்த்து பயந்துருச்சுன்னு சொல்லிடுவாங்க என்பதற்காக நாங்கள் விட்டோங்கிறாங்க. புரியுதுங்களா? அது எவ்வளோ பெரிய தப்பு. திமுகவை பார்த்து விமர்சனம் வைக்கக்கூடாதுங்கிறதுக்காக நீ சாக விடுவியா? அதனால அந்த மாதிரி புதுவை காவல்துறை நல்ல காவல்துறை தான். ஆனால் யாரிடமும் கற்றுக்கொள்ள வேண்டிய இடத்தில் தமிழ்நாடு காவல்துறை இருக்காது என்னை பொறுத்த வரைக்கும். தமிழ்நாடு காவல்துறை இன்றைக்கு கையிலே வைத்திருக்கிற இந்த பொம்மை முதலமைச்சர் அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டால், இந்த ஆட்சி தமிழ்நாட்டிலிருந்து அகற்றப்பட்டால், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி வருகிற போது சுதந்திரமாக செயல்படுகிற காவல்துறை முன்பை விட இன்னும் அதிகமான திறனோடு செயல்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அது நடக்கும்.
இப்போ நீங்க களத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய தொகுதிகளுக்கெல்லாம் போறீங்க. ஈவன் தலைவர் வந்து அவ்வளவு தொகுதிகளை எல்லாம் கவர் பண்ணியிருக்கார் அப்படிங்கும்போது, ஒரு தொகுதி வாரியான எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்றது ஒரு கணக்கீடு உண்டா?
எத்தனை வெற்றி பெறுவோம்ங்கிறதுங்களா?
வெல்லக்கூடிய
இல்லை, நான் இப்போ இந்த சமீபத்தில் இந்த நாம் பேசிக்கொண்டிருக்கிற இந்த டிசம்பர் மாதத்தில் 160க்கும் மேற்பட்ட தொகுதிகளை எளிதாக வெற்றி பெறுவோம்.
100
160க்கும் மேற்பட்ட தொகுதிகளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்டாயம் நாங்கள் வெற்றி பெறுவோம்.
தனி பெரும்பான்மையோடு.
அதில் சந்தேகமே இல்லை. சரிதானுங்களா? தனிப்பெரும்பான்மைக்கு பேச்சே இல்லை, அது கட்டாயம் வெற்றி பெறுவோம். எங்களுடைய இலக்கு என்பதும் எங்களுக்கு கண் முன்னால் தெரிவதும் மார்ச் அல்லது ஏப்ரல் மாதம் தேர்தல் நெருங்குகிற போது நான் சொல்லுகிறேன், ஒட்டு மொத்தமாக ஸ்வீப் பண்ணி எடுக்கும் அதிமுக கூட்டணி. நீங்கள் பார்த்துட்டே இருங்க, 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை எங்களுடைய கணிப்பில் 210 தொகுதிகள் உறுதியாக வெற்றி பெறுவோம் அதிமுக.
இல்ல ஸ்வீப் பண்ணணும்னா 4 முனை போட்டியா இருக்கு, அது நடக்குமா?
சரி, அது வந்து ஒரு ஒரு பிம்பம் கட்டமைக்கப்படுது, புரியுதுங்களா? அதில் வந்து எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இல்லை. அது 4 முனையாக 5-6 முனையாக கூட இருக்கலாம், அதெல்லாம் தப்பில்லை. எல்லாரும் அவர்களுக்குரிய ஓட்டுகளை வாங்குகிறார்கள், அதை யாரும் மறுத்து பேசலை. ஆட்சி அமைப்பது யார் என்பதில் இருமுனை போட்டி தான், புரியுதுங்களா? அது ஒரு மாதிரி இல்லை. தேர்தலிலே எத்தனை பேர், அது 4 முனை போட்டி, அது நானும் ஏற்றுக்கிறேன். தேர்தலிலே 4 முனை போட்டி, அங்கீகரிக்கப்பட்டவர்களாக இருக்கிற கட்சிகள், அதுலேயும் கூட இப்போ பதிவு செய்யப்பட்ட கட்சி தான் விஜயுடைய கட்சி. அவர் நீ ஓட்டு வாங்கினா தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆவார். எனவே ஒரு ஓட்டு இருக்குது, இவங்க எல்லாம் சொல்கிறத வச்சு அது ஒரு 4 முனை போட்டி.
இல்ல சிம்பல் எங்களுக்கு வரப்போகுது, அந்த சிம்பல் வரும்போது நாடே வியக்கிற வண்ணம் இருக்கும்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். அவங்களுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தால் அவங்க பிரச்சாரம் பண்ணட்டும், அது வியந்தா நல்லது தானே, வியக்கட்டும். அதில் அது நான் அதை குறை சொல்வதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு கட்சி தொடங்கி வர்றவங்க அந்த நம்பிக்கையோடு இருக்கிறாங்க. ஆனால் 4 முனை போட்டி என்று சொல்லுவது இன்னும் அவங்க நிரூபிக்கப்பட்ட ரெக்கார்டு இல்லைன்னு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி இப்போ நாம் தமிழருக்கு அப்படி ஒரு ரெக்கார்டும் இருக்குது. பட் இவங்கெல்லாம் வந்து ஆட்சி அமைக்கக்கூடியவர்களா என்று கேட்டால் அதுக்கு 4 முனையெல்லாம் இல்லை, அது 2 முனை போட்டி தான். அது பைப்போலார் பாலிடிக்ஸ் தான். இங்கே மாறி இருக்கு. இங்கே இப்போ தேர்தலில் போட்டி போடுங்கள, நாளைக்கு இன்னொரு அணி கூட வரலாம். யாரோ திடீர்னு ஆம் ஆத்மி பார்ட்டி வந்து ஒரு 5-6 பேத்துக்கு கூட சொல்லிட்டு அது 5 முனை போட்டியாக கூட மாறிடும். சொல்கிறேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அதனால் அந்த முனைகளை பற்றியெல்லாம் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. இது இருமுனை போட்டி தான். இந்த இருமுனை போட்டியிலே உறுதியாக நான் அறுதியிட்டு உறுதி சொல்லுகிறேன், அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். 210+ தொகுதிகளை கட்டாயம் கைப்பற்றும்.
இப்ப விஜய் அவர்கள் நான் சொன்ன மாதிரி புதுச்சேரியில பேசியிருந்த அந்த விவகாரம் அப்படின்னு பார்க்கும்போது திரும்ப திரும்ப எம்ஜிஆர் அவர்களுடைய பேரை கோட் பண்ணிக்கிட்டே இருக்கார். 77ல தமிழ்நாடுக்கு முன்பே 74ல வந்து புதுச்சேரி அதை அடையாளம் படுத்தி காமிச்சது அப்படின்னு எம்ஜிஆர் அப்படின்றத நிலைநிறுத்திக்கிட்டே இருக்காரு. இன்னொரு விமர்சனம் வைக்கிறாங்க, அதிமுக வந்து ஜெயலலிதா அவர்களாகட்டும் எம்ஜிஆர் அவர்களாகட்டும் அவங்கெல்லாம் திரைத்துறையிலிருந்து வந்ததுனால அந்த கவர்ச்சிக்கு ஆட்பட்ட தொண்டர்கள் இருக்காங்க, அதனால விஜய்க்கான ஒரு பாசிபிலிட்டிஸும் உண்டு, அதை தான் கன்சாலிடேட் பண்ண பார்க்கிறார் விஜய் அப்படின்றத சொல்றாங்க. அவர் திரும்ப திரும்ப மேடைகளை எம்ஜிஆர் உடைய பெயரை உச்சரிக்கிறார் அப்படின்னு.
அவர் எம்ஜிஆருடைய பெயரை உச்சரிப்பதிலே எங்களுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து ஒரு புரட்சி தலைவர் வந்து அதிமுகவுக்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல, அவர் உலகம் முழுவதும் வாழுகிற தமிழர்களினுடைய சொத்து, சரிதானுங்களா?
உங்களுக்கு எந்த ஆட்சேபனும் இல்லை.
எனவே அவர் வந்து தனக்கென்று வாரிசுகளை விட்டுவிட்டு போனவர் அல்ல. தான் கொண்டு வந்த கட்சி அந்த லட்சியத்தை அதை எடுத்து அரசியல் வாரிசுகளாக எங்கள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்றைக்கு தொடர்கிறார். அது வேறு ஒரு பக்கம். ஆனால் அவருடைய முகம், அவருடைய பெயர், அவரை பற்றி சொல்லுவது என்பதில் எங்களுக்கு பெருமை இருக்கிறது. என்ன காரணம்னா, திரு விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பித்தார்.
நல்ல மனிதர், எங்களோடும் கூட்டணியில் இருந்திருக்கிறார், கட்சி ஆரம்பித்தார், எதிர்க்கட்சி தலைவராக வரைக்கும் உயர்ந்தார், பெரிய பணி செய்த ஒரு மனிதர், நல்ல மனிதர். அவரை கருப்பு எம்ஜிஆர் என்று சொன்னார்கள். காரணம் என்றால் அவர் நிறத்தில் கொஞ்சம் கருப்பாக இருப்பார், ஆனால் எம்ஜிஆரை போல குணமுள்ளவர். பேசுகிற போது அவரும் என்ன சொன்னால், எம்ஜிஆர் உடைய ஆட்சியை அமைப்போம், எம்ஜிஆர் போல ஆட்சி செய்வோம், காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்பார்கள், அடுத்து எம்ஜிஆர் ஆட்சி அமைப்போம் என்பார்கள். விஜய் கட்சி தொடங்குகிறார், அவரும் என்ன சொல்லுகிறார்?
எம்ஜிஆர்
எம்ஜிஆர் என்கிறார். எங்களுக்கு அதில் இருக்கிற அதிமுக காரனுக்கு இருக்கிற பெருமை என்னவென்றால், தமிழ்நாட்டிலே கடந்த இந்த 50-60 ஆண்டுகளுக்குள்ளாக கட்சி தொடங்கிய யாராவது ஒருவராவது கருணாநிதி போல் ஆட்சி அமைப்போம் என்று சொன்னதுண்டா? சொல்லுவார்களா? எம்ஜிஆர் போல் ஆட்சி அமைப்போம் என்று தான் சொல்ல வேண்டும்.
கடினமான உழைப்பு தரணும், அதனால அது சொல்ல மாட்டாங்க.
அப்போ வர்றவங்கெல்லாம் நாங்கள் கடினமான உழைப்பை தரமாட்டோம்னு சொல்லிட்டு வர்றாங்களா? அப்படி இல்லை. அந்த கருணாநிதி மாதிரி ஆட்சி அமைப்போம்னு சொன்னால் கையெடுத்து கும்பிட்டு மக்கள் துரத்திடுவான் முதல் நாள்லேயே. ஒரு கருணாநிதி போதும்டா சாமி இந்த மண்ணுக்கு என்று. புரியுதானுங்களா? யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் வருகிறவர்கள் எல்லாம் எம்ஜிஆர் ஆட்சியை தருவோம், எம்ஜிஆரை போல் என்று சொல்லுவார்கள். அந்த மா மனிதனால் தொடங்கப்பட்ட இயக்கத்திலே நாங்கள் இருக்கிறோம். எனவே வந்து நீ தான் பயன்படுத்த வேண்டும், நீ பயன்படுத்தக்கூடாது என்பதுக்கல்ல. அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவர் பயன்படுத்துகிறார். ஆனால் நாங்கள் சொல்லுவது என்னென்றால், எம்ஜிஆர் அவர்கள் எதற்காக கட்சி தொடங்கினாரோ அந்த லட்சியத்தை நிறைவேற்றுகிற வாய்ப்பு அந்த கட்சிக்குத்தான் இன்னும் இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டன் சினிமாவை பார்த்தான், அதனால் இந்த சினிமாவுக்கு போய்விடுவான் என்று சொல்லுவதைப் போல ஒரு அற்பத்தனமான விமர்சனம் என்பது ஒன்று இருக்கவே முடியாது. நீங்கள் அதிமுக தொண்டன் சினிமாவை பார்த்து வளர்ந்தவன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் இல்லையா? அப்படின்னா நீங்கள் இந்த பக்கம் இருக்கிற கருணாநிதியின் தொண்டர்களாக அங்கே போய் சேர்ந்த திமுக காரனெல்லாம் எல்லாமே டைலாக் ரைட்டர்ஸா? அவெல்லாம் எதுக்கு போவான்? இதெல்லாம் ஒரு பேச்சு இல்லை. அதாவது ஒரு கட்சி தன்னுடைய வரலாற்றில் எதையெல்லாம் சாதித்திருக்கிறது என்பதை முதல்ல பார்க்கணும். அந்த சாதனைகளை தொடர்கிறவர்களாக யார் அந்த கட்சியில் இருக்கிறார்கள் என்பதை பார்க்கணும். புரியுதானுங்களா? எனவே இவர் எம்ஜிஆர் அவர்களை எடுத்துக்கொண்டு போய்விட்டார், எனவே பாதி ஓட்டு அங்கே போய்விடும், அந்த அளவுக்கு சிந்திக்க முடியாதவனாகவா இங்கே இருக்கிறான் கட்சியில்? அதெல்லாம் ஒன்றும் பேச்சு கிடையாது. அவர் வந்து எம்ஜிஆர் அவர்களை வைத்து தன்னுடைய பிரச்சாரத்தை சொல்கிறார், அவர் செய்யட்டும். அவருக்கே யாராவது இப்படி ஒரு யோசனையை சொல்லியிருப்பார்கள் என்றால், நீங்கள் புரட்சித் தலைவரின் படத்தை எடுங்கள், உடனே அதிமுக காரர் முழுக்க இங்கே வந்து விடுவார்கள் என்று சொல்லியிருப்பார் என்றால், அது பித்துக்குளித்தனமான அற்பத்தனமான ஒரு யோசனை. அந்த யோசனையை திரு விஜய் அவர்களும் கூட நம்பக்கூடாது. அதெல்லாம் நடக்கப் போவதில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன், எங்கள் கட்சிக்கென்று ஒரு பாரம்பரியம் உண்டு. இப்போ கூட நீங்கள் ஒரு யோசிச்சு பாருங்க, ஒரு பொருத்தப்பாடு உங்களுக்கு புரியும். எங்கள் பொதுச் செயலாளர் நின்று பேசி கொண்டிருக்கிற மேடையிலே தவெகவினர் வந்து கொடியசைக்கிறார்கள். இவன் இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்கான், அன்றைக்கு உடனே கூட்டணி என்றாரே. அந்த அந்த கூட்டத்துக்கு முன்னத்து நாளும் சரி, அதுக்கு அடுத்த நாளும் சரி, அதுக்கப்புறம் 50 தடவை எங்கள் பொதுச் செயலாளர் தெளிவாக சொல்லிட்டாரு, இந்த கரூர் சம்பவ பிரச்சனையில் கூட்டணிக்கு போகிறதே நோக்கமல்ல, இதை கூட்டணிக்கான வேலை இல்லைன்னு சொல்லிட்டார். அவர் அன்றைக்கு சொன்னது என்னங்கிறதையும் நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். ஆனால் அதில் ஒரு விஷயத்தை கவனிங்க. ஒரு கட்சியினுடைய தொண்டன், தவெகவினுடைய தொண்டன், அவன் அந்த கட்சியை விட்டு வந்து விடவில்லை.
விஜய் மீது அவனுக்கு இருக்கிற அதே அபிமானம் இருக்கிறது. விஜயை தலைவராக வேண்டும், அவர்தான் வெற்றி பெற வேண்டும் என்ற சிந்தனை எல்லாம் அந்த இளைஞனுக்கு இருக்கிறது. கையிலே அவனுடைய கொடியும் இருக்கிறது. அந்த கொடியின் மீது அவனுக்கு ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. அவன் அந்த கொடியையும் பிடித்து அவன் இன்னொரு கட்சி கூட்டத்திற்குள்ளே வந்து இன்னொரு கட்சியினுடைய தலைவர் பேசுகிற இடத்திலே நின்று அந்த கொடியை அசைத்து நன்றி சொல்கிறான் என்றால், மாற்று கட்சியைச் சேர்ந்தவனாலும் மதிக்கப்படுகிற தலைவனாக அன்றைக்கு எம்ஜிஆர் இருந்தார், இன்றைக்கு எடப்பாடியார் இருக்கிறார். புரியுதுங்களா?
அதை தான் அது குறிக்குது.
அம்மா வேற என்ன குறிக்குது? நீங்க யாரா இருந்தா சொல்லுங்களேன். திமுக போய் காட்ட முடியுமா? கூட்டணி கட்சிக்காரன் கொஞ்சம் கொடி தூக்கி பிடிச்சாலே இறங்குன்றவார். கூட்டணி கட்சிக்காரன் தான் பிடிக்க முடியும். ஒரு தொண்டை நீங்க வந்து அற்பத்தனமா பேசுறாங்க. தவெக கொடியை அதிமுக தொண்டன் கையில் கொடுத்துட்டாங்க. பைத்தியமா பிடிச்சிருக்கு எங்களுக்கு. அந்த தொண்டர்கள் வந்தார்கள். நான் வந்து அவங்களோட உணர்வுகளை குறை சொல்ல மாட்டேன் இப்போ. ஏன்னா விஜயை நாங்களும் நாளைக்கு தேர்தலில் நேர் எதிர்காலத்தில் நிற்கும் போது அரசியல் பேசுவோம், அரசியல் விமர்சனங்கள் செய்து கொள்வோம், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் அந்த கரூர் சம்பவத்தில் அறத்திற்கு புறம்பான வகையிலே அந்த மனிதரே அந்த கட்சியை வீழ்த்திடணும்னு திமுக முடிவு பண்ணி முயற்சி செய்த போது அறம் சார்ந்த கட்சியிலே அறம் வளர்த்த தலைவர்களின் வாரிசாக வந்திருந்தவன் என்கிறதை நிரூபித்து காட்டினார் எடப்பாடியார். அந்த இடத்திலே நின்று இந்த காரணத்திற்காக இவர் வீழ்த்தப்படக்கூடாது, இதில் அரசினுடைய பிழை இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி அன்றைக்கு நாம் அவங்களை வந்து இந்த அரசியல் களத்தில் அவங்களுக்கான ஒரு சப்போர்ட்டிவாக நின்னோம். சப்போர்ட்டிவான எப்படி உண்மைக்கு எது ஆதரவோ அந்த நிலையை நாம் எடுத்தோம். அதுக்கு அந்த கட்சியை சேர்ந்த ஒரு இளைஞன் வந்து சில இளைஞர்கள் எல்லா மாவட்டத்துக்கும் வந்தாங்க. ஒருத்தர் இடையில் கை வேணா எல்லா மாவட்டத்திலையும் அந்த இளைஞர்கள் கொடியோடு வந்தார்கள். அதெல்லாம் ஒரு உணர்வு. அந்த இளைஞர்களையும் கொச்சப்படுத்தக்கூடாது. இவெல்லாம் அதிமுக போயிட்டான், அவன் அதிமுக இல்லை, அவன் ஒரு நன்றி உணர்வு.
அது ஒரு நன்றி உணர்வு தான்.
அப்ப இந்த நன்றி உணர்வோடு மற்றவர்களும் மதிக்கிற தலைவர்களாக புரட்சி தலைவரும் இருந்தார், புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இருந்தார்கள், புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களும் இருக்கிறார். எனவே இது இந்த கட்சியினுடைய ரத்தத்திலே வருவது. புரியுதுங்களா? இதுக்கு பொறாமையெல்லாம் படக்கூடாது. வெளியே இருந்துட்டு என்னடா மாற்று கட்சிக்காரன் போய் இன்னொரு தலைவரை கும்பிட்றானே, இன்னொரு தலைவருக்கு நன்றி சொல்றானேன்னு. அது உங்களுக்கு வாய்த்தது அவ்வளவுதான். எங்களுக்கு வாய்த்திருக்கிற தலைவர்கள் மாண்புமிகு மனிதநேயம் மிக்க தலைவர்களாக இருப்பதால் அவர்களுக்கு அது வாய்க்கிறது. எனவே பொறாமைப்படுவதை இவர்கள் தவிர்ப்பது நல்லது.
நிறைவா இப்ப நான் முதல் கேள்வியிலேயே நிறைவு செய்யணும்னு நினைக்கிறேன். இப்போ தவெக திரும்ப திரும்ப திமுகவா தாவேக்காவா அப்படின்றத கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதிமுக சைட்ல அந்த அளவுக்கு அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி காமிக்கல, திமுகவா அதிமுகவான்னு அவங்க கேட்கலன்றது காரணம் களமே யதார்த்தமா அப்படிதான் இருக்கு அப்படின்ற இயல்பிலேயே போறனாலயா, இல்ல அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை?
இல்லை, அது ஒரு பெரிய விஷயமாவே எங்களுக்கு இல்லை. உண்மையில் களமே அப்படித்தான் இருக்குது. சரிதானுங்களா? நாங்கள் இப்போ பார்க்குற வரைக்கும் ரெண்டாம் இடத்துல திமுக வருவதை பார்க்கிறோம். திமுகவுக்கும் தவெகவுக்கும் அந்த இடத்துல சில மாவட்டங்களில் போட்டிகள் வருவதே எங்களுடைய கருத்து கணிப்பு. நாங்கள் எடுத்துக்கிற எங்களுக்கான இதுகள் நாங்கள் எங்களுக்கு தெரியுது, வெளிப்படையாக எங்களுக்கு தெரியுது ரெண்டாம் இடத்துக்கு இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே போட்டி இருக்குன்னு. இதை போய் நாங்கள் பெரிய கவலைப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? திமுகவுக்கு அச்சம் இருக்குது, அவங்க பேசுகிறாங்க, அவங்க லீடர்ஸே பேசுகிறாங்க மறுபடியும் மறுபடியும்.
தவெகவுக்கு திமுக மேலே ஏதோ இருக்குது, அவங்க பண்ணி பேசிக்கிறாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க நெரட்டிவ் செட் பண்ண விரும்புகிறாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த இரு துருவ அரசியல் என்பது மிக வலுவாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இவர்கள் எல்லாரையும் விட ரொம்ப முன்னாடி பயணிச்சுட்டு இருக்குது. எங்களுடைய கட்டாயம் நீங்கள் இது என்னமோ இவங்க என்ன வேணால் ஊடகங்களை வச்சுட்டு இதை வச்சுட்டு என்ன வேணால் பேசிட்டு இருக்கலாம். மிகப்பெரிய வெற்றியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெறப்போகிறது. புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதல்வராக அமரப்போகிறார். எனவே இவங்க வைக்கிற இந்த நெரேட்டிவ்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறோம். இது அதிகப்படுத்தி ஏதாவது டென்ஷன் பண்ணால் அப்புறம் பதில் சொல்லிட்டு போகலாம். இது சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க, அதனால் விட்டுட்டோம் நாங்கள்.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி கிடையாது. தேர்தலுக்கு வேணா கூட்டணி இருக்கு. இதுல திமுகவும் அதிமுகவும் ஒரே நிலைப்பாடுல இருக்கீங்க. இப்படிதான் இருந்திருக்கு தமிழ்நாடு அப்படின்னா அப்படியே தான் இருக்கணுமா தமிழ்நாடு? ஏன் கூட்டணியில பங்கு கொடுக்கறதுனால என்ன ஆயிரப்போகுது அப்படின்ற கேள்விகள்லாம் இருக்கு.
அது ஒரு பெரிய விவாதம் தான். அது வந்து நீங்கள் இப்போ அதிமுக வந்து கூட்டணியில் பங்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னா நாங்கள் கொடுக்கல அப்படின்னு இது வரைக்கும் சொல்கிற காரணம் இருக்குது. என்னென்னா, நாங்கள் ஒரு லட்சியத்தை ஒரு கொள்கையை முன்னிலைப்படுத்தி ஒரு தேர்தல் பரப்புரைகளை செய்கிறோம், வெற்றி பெறுகிறோம், எங்கள் கட்சி ஆட்சிக்கு வருகிறது. மற்ற கட்சிகளையும் வந்து அவங்களோட சட்டமன்றத்திற்குள்ள பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும், நாங்கள் அந்த அரசிலே பங்கெடுக்க வேண்டும் என்கிற இதோடு வருகிறார்கள். அவர்களோடும் சேர்ந்து நாங்கள் நிற்கிறோம். அப்போ பிரதிநிதித்துவம் பெறுவதற்கு அதிமுகவின் வாக்குகள் அவர்களுக்கு பயன்படுகிறது, அதிமுகவுக்கும் அவர்கள் வாக்குகள் பயன்படுகிறது. இதுதான் கூட்டணியில். ஒரு அரசை நடத்துகிற போது எங்கள் கொள்கை என்னவோ, நாங்கள் சொல்லி வந்த லட்சியம் என்னவோ, அதன் அடிப்படையில் நாங்கள் அரசை நடத்த வேண்டும். அப்போ அரசை நாங்கள் எல்லாருக்கும் சேர்த்து கொடுக்கும்போது ஒவ்வொருவரும் டிரைவிங் சீட்டில் உட்காந்துருக்கிற ஒரு நிலைமை வரும். அவர் இப்போ எங்களுக்கும் பிஜேபிக்கும் சில கருத்துக்களில் நேர் எதிரான முரண்பட்ட கருத்து உண்டு. அவங்க சொல்கிற மாதிரி நாங்களும், நாங்கள் சொல்கிற மாதிரி அவங்களும் கேட்க முடியாது. இதை நாங்கள் சொல்கிறோமே, காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் கருத்து வேறுபாடே கிடையாதா? சொல்லுவாங்களே யாராச்சும்? கொள்கை ரீதியாக ரெண்டு பேரும் எதிரிகள் தான். இப்போ காங்கிரஸும் கம்யூனிஸ்டுகளும் என்ன பண்ணுவீங்க? காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஒரே இதில் உட்காந்து மத்தியில் ஆட்சியில் உட்காந்து காட்டினீங்களே. UPA 1 தானுங்க. மார்க்சிஸ்ட் பார்ட்டி CPI ரெண்டு பேரும் சப்போர்ட் பண்ணாங்க கவர்மெண்ட்டை. எவ்வளோ டிரைவிங் சீட்டு அதை கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சா? முதல்ல அந்த அரசு முடியறக்குள்ளேயே உங்களுடைய அதிக விதையை வாபஸ் வாங்கிட்டு நீங்கள் வெளியே வர வேண்டிய நிலைமை வந்துச்சு கம்யூனிஸ்டுகளுக்கு ஆதரவு வாபஸ். அப்போ இதெல்லாம் மத்தியிலேயே இந்த நிலை இருக்கும்போது, மத்தியில் இருக்கிற சூழலே வேற, எல்லா மாநிலத்துக்கும் பிரதிநிதித்துவம் அது வேற சூழலே. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்படி கொள்கை ரீதியாக ஒன்றுபடாமல் நாங்கள் வேறு வேறு கொள்கை நிலையில் இருக்கிற போது ஒரு குறிப்பிட்ட சூழலுக்காக, அரசியல் சூழலுக்காகத்தான் கூட்டணிகள் வைக்கப்படுகிறது. எனவே அவர்களுக்கு ஆட்சியிலே பங்கு கொடுப்பதில் இந்த சிக்கல் இருக்கும். நாளைக்கு ஆட்சியை நடத்துகிற போது யாருடைய கொள்கைப்படி யாருடைய இதுபடி நடத்துறதுங்கிறது பிரச்சனை இருக்குது. அதனால் நாங்கள் இந்த முடிவில் இருக்கோம். இதெல்லாம் இன்னைக்கு காலம் முழுக்க இப்படியே தான் இருக்க வேண்டுமா? அதை நீங்களும் நானும் முடிவு செய்வதில்லை, அது மக்கள் தான் முடிவு செய்கிறார்கள். சரிதானுங்களா? அது இப்படி இருப்பதால் இந்த நல்ல விளைவுகள் ஏற்படும். இப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சிக்கல்கள் வரும்னு நம்ம சொல்கிறோம், அவ்வளவுதான்.
இல்ல, பேசிக்கா எல்லாருமே சேர்ந்து சேர்ந்து நிக்கிறனால தான் ஒரு வெற்றி அப்படின்றது வசப்படுது. அப்ப வெற்றியில மட்டும் முழு பங்கையும் நம்மளே எடுத்துக்கிறது சரியான்றது தான்.
இதில் பங்கு எடுத்துக்கிறதுன்னு எனக்கு என்னன்னே புரியலிங்க. இது என்னதான் பேச்சு வழக்குன்னு எனக்கு புரியலிங்க. பங்கை நீங்கள் உங்கள் பங்கை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அட அதில் பங்கு இல்லை, வாக்குகளை நம்ம வாங்கிக்கிறோம். விகிதாச்சார வாக்குமுறை இல்லாத காரணத்தால் நாம் இதை பயன்படுத்துகிறோம். புரியுதானுங்களா? ஒரு கட்சிக்கு இருக்கிற வாக்கு அவங்க கட்சிக்காரங்களுக்கு, இப்போ ஒரு சின்ன கட்சி ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா ஒவ்வொரு தொகுதியிலும் அவங்களுக்கு 2500 ஓட்டு இருக்கலாம். அதை வச்சு அவங்க ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியாது. ஆனால் அத்தனை தொகுதியிலும் இருக்கிற அந்த 2500 ஓட்டை சேர்த்துனா ஒரு 4 எம்எல்ஏ ஜெயிக்க முடியும். அப்போ அதுக்காக அவங்க என்ன சொல்கிறாங்க, செய்கிறாங்க, ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வந்து 4 தொகுதி வாங்கிக்கிறாங்க. அந்த 4 தொகுதியில் பெரிய கட்சியினுடைய ஓட்டுகள் முழுக்க அவங்களுக்கு விழுகும், 4 பேர் ஜெயிச்சு வருவாங்க. அவங்களுடைய அந்த 2500 2500 ஓட்டுகள் எல்லாம் இந்த பெரிய கட்சிக்கு விழுகும். எல்லா மற்ற மீதி இருக்கிற தொகுதியில் அதில் இந்த கட்சிகள் ஜெயித்து வரும். இது சட்டமன்ற உறுப்பினர்களை பெறுவதற்காக மக்கள் போடுகிற ஓட்டு. முடிஞ்சது. இது கூட்டணிங்கிறது இதோட முடிஞ்சது. ஆட்சி அமைக்கிறோன்னு வந்துட்டோம். ஆட்சி அமைக்கிறோன்னு வந்த பிறகு இப்போ ஒரு கொள்கை ரீதியாக 2 மாறுபட்ட நிலையில் இருக்கிற கட்சிகள் கூட்டணி வைத்து ஆட்சிக்கு வந்துடுறோம். இதில் எப்படி கூட்டணி ஆட்சி நடத்துறது? நடத்தலாம். அதுலேயும் கூட குறைந்தபட்ச செயல் திட்டம்னு ஒன்று போட்டு காமன் மினிமம் அஜெண்டா இல்லை பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே நம்ம பண்ணியிருக்காங்க. ஆனால் நான் சொல்லுவது, இந்த மாதிரி ஒரு கொள்கை முரண்பட்ட கட்சிகள் ஆட்சி நடத்துவது என்பது வேறு வேறு திசைகளிலே முடிவெடுக்க முடியாத அளவிற்கு பிரச்சனைகளிலே குழப்பங்கள் ஏற்படும். அதனால தான் மக்கள் தெளிவாக ஒரு இதை கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறீங்களே, இதை பிரச்சாரம் பண்ணுறீங்களே, இந்த அறிவுஜீவி மட்டம் சரியாக எடுத்து பார்த்தோம்னா 0.1% கூட வரமாட்டாங்க ஒட்டுமொத்த மக்கள் தொகையில். இவங்கெல்லாம் இந்த பேசிட்டு இருக்கிற அரசியல் விமர்சகர்கள் இவர்கள் ஏன் கொடுக்கக்கூடாது? நீங்கள் 0.01% உட்காந்து பேசிட்டு இருக்கிறீங்கல்ல. மக்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 54 வருஷமா ஒரு தடவை கூட 118 தொகுதி குறைவாக கொடுத்து அந்த நிலைமை உருவாக்கலையே. ஸோ கிளியர் கட்டாக மக்கள் என்ன சொல்றாங்க? அதிமுக தனித்து ஆட்சி அமைக்கட்டும், அதுதான் சரின்னு தானே மக்கள் சொல்றாங்க. நீங்க என்ன மேலே உட்காந்து மாத்துறது? அப்ப தங்களை அறிவுஜீவி வர்க்கத்திற்குள் இருப்பவர்கள் என்று நினைத்துக் கொள்ளுகிற சில பேர் ஒரு அஜெண்டாவை செட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது தேவையா மாறுமா? மாறுச்சுன்னா அரசியல் கட்சிகள் மாறித்தாகணும். ஆனால் இது வரைக்கும் மாறல அப்படிங்கிறத எங்க ஸ்டாண்ட். ஸோ ஒரு கொள்கை அடிப்படையில் ஸ்டேபிளான கவர்மெண்ட், மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதில், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வளர்ப்பதில், வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதில், டெவலப்மெண்ட், நாட்டை வந்து முன்னாடி கொண்டு போய் நகர்த்தி கொண்டு போகணும். அந்த வேலைகள் செய்வதற்கு ஒரு கட்சியினிடம் கையில் அரசு இருப்பது என்பது ரொம்ப முக்கியமானது ஒரு மாநிலத்தை பொறுத்தவரைக்கும் என்று நினைப்பதால் நாங்கள் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம். எனவே கூட்டணி என்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெறுவதோடு முடிந்து போய்விடுகிறது.
நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கீங்க. இன்னும் நாட்கள் நகர நகர காட்சிகளும் மாறும் அப்படின்றதான் புரிஞ்சுக்க முடியுது. அப்போ நம்ம தொடர்ச்சியா பேசலாம். நன்றி.
நிச்சயமா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Merry Christmas and Happy New Year from the Chennai Silks. Let the celebrations begin.
ஏய், எதுக்குடி 28,000 செலவு பண்ணிருக்க?
ஏன்னா it's my choice. It's my choice. It's my choice. My choice.
Biggest Yuvan concert ever, Yuvaniverse. Tickets filling fast. Book yours on Kinap.